Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Kaalaimurasu செய்திகள். cuddalore மாவட்டம் வடலூர் ராகவேந்திரா சிட்டி பகுதியில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்க புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. cuddalore மாவட்ட தலைவர் தவசிமணி தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்க தலைவர் புண்ணியமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி குற்றுவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் இயக்கத்தில் சிறப்பாக பணியாற்றிய பொறுப்பாளர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர் பேசுகையில், இந்த இயக்கம் பொது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், நுகர்வோர் சார்ந்த பிரச்சினைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு காணவும் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் அனுமதி பெறப்பட்டு உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கையை அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். மேலும் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்களை தடை இன்றி பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்வில் அமைப்பின் மாநில செயலாளர் புகழ் அழகி, துணை செயலாளர் யுவராஜ், மாநில இணைச் செயலாளர் விஜயன், மாநில மகளிர் நல இயக்குனர் சோஃபியா பாத்திமா, மாநில முதன்மை மக்கள் தொடர்பு அலுவலர் எஸ் கார்த்திகேயன், cuddalore மாவட்ட மக்கள் தொடர்பு அலுவலர் கே கார்த்திகேயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.